அதிமுகல இருந்து விலகிய நம்மளுடைய நடிகர் ஆனந்த்ராஜுக்கு வந்து பாத்தீங்கன்னா தொலைபேசி மூலமா மர்ம நபர்கள் கொலை மிரட்டல் விட்டிருக்காங்களாம். அதை அடுத்து அவருடைய வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு கூட அளிக்கப்பட்டிருக்கு. அதாவது அதிமுகல நட்சத்திர பேச்சாளரா இருந்தவர் தான் நம்மளுடைய நடிகர் Anand Raj. அந்த கட்சியில இருந்து விலகுவதா நேற்று முன்தினம் வந்து திடீர்னு அறிவிச்சிருந்தாரு. மேலும் jayalaithaவால மக்களுக்கு அடையாளம் காட்டப்பட்டவர்கள் எல்லாமே வந்து இன்னைக்கு ஒன்று சேர்ந்து அதிமுகவுக்கு ஒரு தலைமையை காட்டுறாங்க. அது ஏற்புடையதா இல்ல? பொன்னையன் செங்கோட்டையன் பேச்சு வருத்தம் அளிக்கிறது. சசிகலா பொறுப்பேற்க இது தகுதியான நேரமே கிடையாது. jayalaithaவுடன் சசிகலாவை ஒப்பிட்டு பேசக்கூடாது. அதிமுக தொண்டர்களோட எதிர்ப்பு நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருது அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர்கள் கிட்ட வந்து சந்திச்ச போது நம்மளுடைய Anand Raj வந்து சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் அதிமுக இருந்து சசிகலா முன்னிலைப்படுத்துவதையும் கண்டிச்சு அதிமுக இருந்து நான் விலகுறேன் அப்படின்னு சொல்லி அறிவிப்பும் விட்டிருந்தாரு. இந்த நிலையில தான் நடிகர் ஆனந்தராஜோடைய தொலைபேசி மூலமா மர்ம நபர்கள் கொலை மிரட்டல் விட்டிருக்காங்க. இது தொடர்பா நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்துல Anand Raj புகார் அளிச்சிருக்காரு. புகாரை அடுத்து விசாரணையும் நடந்துட்டு வருது. இந்த மாதிரி இன்னும் நீங்க நிறைய நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய கலக்கல் சினிமாவை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.